அருட்பெருஞ்சோதி சிவயோக நிலை மதிமண்டலத்தமுதம் வாயார உண்டே பதிமண்டலத்தரசு பண்ண நிதய நவநேயமாக்கும் நடராஜனே என் சிவனே கதவை திற. இந்தார் அருளமுதம் யான் அருந்துதல் வேண்டுமிங்கே நந்தா மணிவிளக்கே ஞானசபை எந்தாயே. கோவே எனது குருவே எனையாண்ட தேவே கதவை திற. சாகா அருளமுதம் தானருந்தி நான் களிக்க நாகாதிபர் சூழ் நடராஜா ஏகா பவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திற. அருளோங்கு தன்னமுதம் அன்பால் அருந்தி மருள் நீங்கி நான் களித்து வாழ பொருளாந்தவனேயர் போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற. வானோர் கரிதனவே மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதய அமுதம் நான் அருந்த ஆனாத்திறப்பாவலர் போற்றும் சிற்றம்பலவா சிறப்பா கதவை திற. எல்லாமும் வல்ல சித்தென்றெல்லா மறைகளும் சொல் நல்லார் அமுதமது நான் அருந்த நல்லார்க்கு நல்வாழ்வளிக்கும் நடராயா மன்றோங்கு செல்வா கதவை திற. ஏழ் நிலைக்கும் மேற்வாழ் இருக்கின்ற தன்னமுதம் வாழ்நிலைக்க நான் உண்டு மாண்புறவே கேள்நிலைக்க ஆவா என்றென்னை உவந்தாண்ட திரு அம்பல மாதேவே கதவை திற. ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதமது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற. திரையோதசத்தே திகழ்கின்ற என்றே வரையோது தன்னமுதம் வாய்ப்ப உறைவோது வானே எம்மானே பெம்மானே மணிமன்றில் தேனே கதவை திற. ஜோதிமலை மேல் வீட்டில் தூய திரு அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன் ஓதரிய ஏகா அநேகா எழிற்புதுவில் வாழ் ஞான தேகா கதவை திற. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.